இருக்கிற மாதிரியே இருக்காங்க. திடீர்னு போறாரு, ஏதோ பயமுறுத்துறாங்க. இனிமே வந்து இப்படியே தான் பண்ணணும். ஒரு 2 வருஷம் நம்ம என்ன பண்ண சமாளி. அவளை வந்து ஒரு ஃப்ரீ பண்ணிட்டு வரதுக்குள்ள இவ ஒரு வழி ஆயிடுறா போல இருக்கு. சந்தை போட்டிருக்காங்க, மரவள்ளி கிழங்கு வந்து அதான் ஒரு 2 கிலோ அப்படியே வாங்கிட்டு போலான்ட்டு போயிட்டு இருக்கேன். கேட்க மாட்டேன், நீ டேஸ்ட் பாக்குறியா?
அட டேஸ்ட்
வாங்கிட்டேங்க. எதுவும் கரெக்ஷன் இல்லை, ஏதோ கரெக்ஷன் தான் மாற்றிக்கலாம்னு கேட்டேன், மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு போகிறேன். ஆ ஹாய்ங்க. எப்போ வரும் எப்போ வருமான்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்துருச்சு. வேறு ஒன்றும் இல்லை, என்னோட பொண்ணுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அது வந்துட்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இப்போ தான் ஃபோன் அடிச்சார். சரி உடனே வந்து வாங்கிக்கலாமா சார்னா, சரி உடனே வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்க. ஏன்னா வாங்கிட்டோம்னா அதுக்கு வந்து அலைய வேண்டிய வேலை இருக்காது. நம்ம ஊரை பக்கம் கிளம்பி போயிட்டே இருக்கலாம்ல, அதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன். எங்கள் சிவா வரேன், நீ வேணா வீட்டிலே இருன்ட்டு நான் கிளம்புறேன். வாங்கிட்டேங்க. எதுவும் கரெக்ஷன் இல்லை, ஏதோ கரெக்ஷன் தான் மாற்றிக்கலாம்னு கேட்டேன், மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு போகிறேன். பாவம் புள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ ஏம்மா நான் தான் வந்து பற்ற வச்சு தரேன்ல.
அமைஞ்சு அமைஞ்சு போதா அடுப்பு காத்துல.
இந்தா இந்த வாங்கிட்டு வந்துட்டேங்க பர்த் சர்டிஃபிகேட்டை. இருக்கிற மாதிரியே இருக்காங்க. திடீர்னு போறாரு, ஏதோ பயமுறுத்துறாங்க. அதாவது என்னோட ஒய்ஃப் என்ன என்ன கேட்குறா தெரியுமாங்க? 10 வருஷமா டிவி இல்லாமல் இருக்கும்போது வெக்கமா இல்லையா உனக்கு? டிவி இல்லாமல் இருக்கிறதுல என்ன வெக்கம் நீங்கள் சொல்லுங்க. இதுதான் வெக்கம் இருக்கா இதுல?
வெக்கம் இருக்கா? நாங்க உனக்கு என்ன, நீ வந்து எங்கேயாவது வேலைக்கு போயிருவ, ஃப்ரெண்ட்ஸு கூட பேச போயிருவ. நாங்க தாங்க வீட்டு உள்ளே அடைஞ்சு கிடக்குறோம்.
ஹலோ, அது டிவி வாங்காத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிவி இருந்தது, எங்கள் அப்பா தூக்கி போட்டு போதையை போட்டு சின்ன வயசில் உடச்சிட்டாரு. அதுக்கப்புறம் டிவி வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் டிவி இல்லாமல் நல்லா தான் இருக்குது, 2 ஃபோன் வச்சுருக்கோமே, சரி எதுக்கு டிவி வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ டிவி வாங்கலாம் போனால் 15,000 20,000, அது கம்மியாக வாங்கினோம்னா நல்லா இருக்க மாட்டேங்குது. நம்ம ஏன்னா வாங்குறதா வாங்குற ஒரு நல்ல டிவியாக வாங்கணும்ல, செல்லு கனெக்ட் பண்ணுற மாதிரி யூடியூப் எல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி வாங்கலாம்னு நான் சொல்கிறேன். இவன் என்ன சொல்கிறா, எனக்கு வாங்கி ஆகணும் 10,000 தான் பரவாயில்லங்கிறா. நான் மினிமம் ஒரு 20-25 ரூபாயில வாங்கினோம்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும், ரொம்ப நாள் லைஃப் வரும்.
சிவா கண்ணு வெளியில ஊந்துற போகுது.
அது மாதிரி சொல்கிறேன். அது என்னன்னு தெரியலங்க. ஊரை பக்கம் போய் தான் பட்ஜெட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து டியூவில் எப்படியாவது எடுக்கணும். நல்லா டிவியாக தெரிஞ்சு யாராவது இருந்தால் கூட்டு போய் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மைக்கு இத்தனை வருஷம் இல்லாமல் தான் இருந்தோம். 10-12 வருஷத்துக்கு மேலே டிவி இல்லாமல் தான் இருந்தோம். எங்கள் ஏரியாவில் போகிற சீசனுங்க, எல்லாரும் களை எடுக்கிற வேலையில பிஸியாக இருக்காங்க. எங்கள் மாமியார் வந்தாங்க, அடுத்து உடனே அடுத்த ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. சரி அதான் டீ போட்டு விடுமா, 4 மணிக்குள்ளே குடிச்சிட்டு போகிறாங்க. என் பையன் வந்து அவன் பாட்டுக்கு ஏதோ பண்ணுறான். நான் சுவாச மரம் வச்சிருந்தேன் குடிக்காம, அதை எடுத்ததை விட 4 வாட்டி குடிச்சிட்டான்.
ஆமா கேட்டா சளி பிடிச்சிருக்கான், சளி பிடிச்சிருக்கான்.
கசக்கும், அதை எப்படி தான் குடிக்கிறான்னு தெரியல. ஆமாம், கேட்டால் சளி பிடிச்சிருப்பாங்க.
உங்க அம்மா வராங்க அம்மா.
நல்லதுதான். எங்கள் அம்மா வராங்க. என்னமோ எடுத்துகிட்டு வந்துருக்கேட்டுக்கு
முருங்கை வாங்கின போய் இதுக்கிட்ட போய் நான் என்ன
யார்கிட்ட? ஆ குழம்பு வைக்க எடுத்துட்டு போறியா?
நான் விற்கிறேன், விற்க போகிறேன்.
சரி சரி. கம்யூனிகேஷன் பண்ணுறாங்க அங்கேருந்து 2 பேரும் இங்கே பேசிக்கிறாங்க. எங்கள் அம்மா என்னமோ அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வெளியில் நின்றுட்டு வரவே மாட்டேங்கிறாங்க.
எங்க
வெளியில் ஏன் தான் அப்படி இருக்காங்கன்னு தெரியலங்க, வயசானவங்களாம்.
இவங்க நீ அம்மா அப்படி நிற்கிற என்ன?
டீ போட்டு வந்து நிக்கிறான். ஏமா இங்க வந்ததுல இருந்து ஒரு நாளைக்கு 3 டைம் டீ. அங்க ஒரு டைம் போடுறதுக்கே யோசிப்போம்.
ஆமாங்க,
இங்க வந்து 3 நேரம் 4 நேரம்.
ஒரு பழக்கமாகவே அது ஒரு அடிக்ட் ஆயிடுச்சுங்க.
ஆமா, டீ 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 அதேதான்.
அங்கே இருந்தால் மட்டும் என் ஃப்ரெண்டு கடைக்கு போயிட்டு அடிக்கடி குடிப்பாங்க.
இவரு குடிப்பாரு, நானா யோசிப்பேன், பால் பாக்கெட் வாங்கணுமா போகணுமா வரணுமா. எனக்கு குடிச்சே ஆகணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயம் வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். ஆனா இந்த மாதிரி தோணலைன்னாலாம் சும்மா சும்மாலாம் குடிக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் தோணுச்சுன்னா மட்டும்தான். ஏன்னா சிவாவுக்கும் அதே ஒரு கெட்ட பழக்கமா போயிடும்.
இப்போ இல்லை, இதே விட்டுருணுங்க, அதே விட்டுறணும் போயிட்டு.
அதனால ரெகுலர் பண்ணிக்க மாட்டேன். இங்க இருக்கிற வரைக்கும் தான், அங்க போயிட்டாலாம் குடிக்க மாட்டோம்.
ஆமாம், என்ன பண்ணுறாங்க பரவாயில்ல.
என்ன பாக்குற?
ஏம்மா முருங்கா இருக்கான்னு பார்க்குறியா இன்னும்?
என்ன பாக்குற?
குழம்புக்கு எடுத்துகிட்டு போறியா? சரி சரி வா, ஏன் டீ குடிச்சு போகலாம் வா.
அப்புறம் என்ன வீட்டுக்கடை வாங்கணும்.
அதான் காமெடி பண்ணுவாங்க நல்லா. உங்களுக்கு அந்த ஹியூமர் சென்ஸ் அதிகமாக இருக்கு எங்கள் அம்மாக்கு. வா, பஞ்சாயத்து பண்ணுறாங்க ரெண்டு பேரும், எங்கள் அம்மாயும் என் மொண்டாட்டியும்.
இப்ப நானே மாறிடலையா? இவன் தான் வேணும், இத்தனை வருஷமா வளர்த்தவங்க
அதான் நம்ம எதை ஊட்டி வளர்த்தாலும் புள்ள வந்து நம்மளுக்கு இல்லை, அவங்க இஷ்டம் தான் இருப்பாங்க, நம்மளா பார்க்க.
அப்படிதான்.
புள்ளைங்கிறது நமக்காக அதை செய்வாங்க எதிர்பார்த்து பண்ணுறது கிடையாது. நம்ம தேவைக்காக புள்ள பார்த்தோம், அவங்க தேவை என்னவோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க.
அத சொல்ல
நம்ம கோட்டுக்குள்ளே வைக்கணும்னு நினைக்கிறது தப்பு.
நம்மள கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்றான், வேற ஒண்ணும் இல்ல. பெரிய பிள்ளைய அத
கண்டுக்கு ஏன் கண்டுக்கணும்? உனக்கு புள்ள வேணும், செத்தா தூக்கி போடணும்னு நம்ம புள்ள பெத்தான், செத்தா தூக்கி போட்டா சரிதான். அதுக்கெல்லாம் நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும் இல்லை, அவங்களுக்கு என்ன தலையெழுத்தான்? நம்ம பிள்ளைக்கு நம்ம பார்க்கணும், அவங்க நம்மளுக்கு செய்வாங்கன்னு இருக்கக்கூடாது. என்னங்க நான் சொல்றது?
செய்வாங்கன்னா யாருங்க எதிர்பார்த்து வளர்க்குறா?
எல்லாருமே அப்படிதான். ஏன் நீ இப்போ உங்க அம்மா உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, என் கூட ஓடி வரலையா?
அதான் சொல்றான், அதான் சொல்றான், அதான்.
ஏன் இங்கே எங்கள் வீட்டில் வளர்த்தாங்க, நான் இப்போ நம்ம பேர் தனியாக வாழலையா? இதுதான் மனுஷனோட இயல்பு. இல்லை பரம்பரை அழியாமல் மனிதனத்தை அழியாமல் காப்பாற்றுறதுக்காக புள்ள பெற்றுக்கிறோம், வளர்க்குறோம், அவ்வளோதான்.
ஆமா.
என்ன ஞானம் பிறந்துருச்சா எனக்கு? ஐயோ வரதாம்மா. அவளை என் மவளை வந்து ஒரு ஃப்ரீ பண்ணிட்டு வரதுக்குள்ளே இவ ஒரு வழி ஆயிடுறான் போல இருக்கு.
ஆமா.
இவனை பாருங்க, என்னடா பண்ற? வெளில போறானா? எந்த நேரமும் இந்த சத்து மாவை எடுத்து தின்னுக்கிட்டே தாங்க இருக்கான் அவன்.
இங்கேயே கிளம்புடா.
மாமியார் வரும்போதே அங்கேருந்து இந்த கிழங்கோட வராங்க, வேலைக்கு போயிட்டு கொல்லி போயிட்டு இப்போதான் வராங்க.
சும்மா மோண்டு வச்சு பாக்குறேன், எனக்கு பிடிக்காது.
ஆலவள்ளி கிழங்கு. சாப்பிடக்கூடாதுன்னா ஏன் கேட்க மாட்டேன் நீ?
அட டேஸ்ட் பாக்குறேன், நல்லாதான் இருக்கு பாத்தேன்.
டேஸ்ட் பார்க்குறியா? நான் சாப்பிட்டதே இல்லைங்க இது வரையும்.
இன்னும் மரவ.
கிழங்கு ஒரு வித்தியாசமாக இருக்குங்க, அப்படியே மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்குது. அப்படியே லைட்டாக உப்பு மட்டும் போட்டு இந்த கிழங்கை வேக வச்சுருக்காங்க. கிழங்கு சூப்பராக இருக்குது. என் மச்சான் ஒருத்தன் தெரிஞ்ச சூப் வாங்க வந்தாருங்க. அப்படியே அவர் கூட வாளியெல்லாம் தூக்கிட்டு வந்து சூப் வாங்கிட்டு போகிறோம். பிள்ளை சூப் வாங்கிட்டா குடிச்சு ஆகணும்னு சொன்னாலா, அதுக்காக வந்திருக்கேன். ஏதோ இந்த ஆப்பிரிக்கன் இது செய்யணும்னு சொல்லியிருந்தாளா, சரி இந்த வாட்டி அதை வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வரேன். அதுக்கே என்ன கேட்பான், நீ எதுக்குடா போனால் என்னென்ன வாங்கிட்டு வரேன்னு. 2 கிலோ வாங்கிட்டு போனேங்க.
இந்த பக்கம் குறுக்கு ரோடுக்கும் போகிற வழியில ஒரு பாலம் இருக்குங்க. அங்கே மட்டும் எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை இது மாறினாலும் உங்கள் மாற மாட்டேன். ஒரே விஷயம் என்னன்னா, ரெண்டு வண்டியை முட்டிட்டு போக வழி இல்லாமல் நின்றுருக்கு. நான் பக்கத்தில் அப்படியே வண்டியில் நின்றுட்டு இருக்கோம். வீட்டுக்கு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. வந்தாச்சு. போயிட்டு மரவள்ளி கிழங்கு எங்கள் அம்மா வெத்தலை பாக்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 20 ரூபாய்க்கு வெத்தலை பத்திரம் சீவல் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் எடுத்தம்மா. என் சூப் வாங்க போனதை எடுத்தாங்க. நான் வீடியோ எடுக்காமே வருவேன். ஏன்டி வீடியோ போகிறது பழப்பா வச்சுருக்கலாம், வீடியோ எடுக்காம வருவேனா? கூட்டி தள்ளுறாங்க பாத்தியா, திரும்ப எறும்பு பிடிக்குது மூலையில கொண்டு தள்ளுற பாத்தியா நீ? உனக்கு என்னதான் அறிவு?
இல்ல, அங்க எதுவும் வராது.
என்ன எறும்பு வராது, வெளில கூட்டி தள்ளுறீ இல்ல? சாயம் படத்துல குப்பையா கூட்டி போக கூடாது. நான் 50 ரூபா தாங்க வாங்கிட்டு போனேன். என்கிட்ட காசு இல்லை. நான் ஒரு மொத்தமாக ஒரு 150 ரூபா வச்சிருந்தேன்னா, மரவள்ளிங்க அங்கே பார்த்தோன்னே மேடம் என்ன சொன்னாங்க, அது என்ன பேர் சொன்னேன், இதான் கப்பாக்கா என்னமோ சொல்லி சொன்னாங்க. இந்த அமெரிக்கா ஆப்பிரிக்கா சைட்லாம் வந்து இந்த இதை நீக்கிறோம், அந்த கிழங்கை வறுத்து பண்ணிட்டு இந்த ஜெல்லு மாதிரி அதில் சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றாங்க. நம்ம அதை செஞ்சு சாப்பிடணும்னு ஒரு நாள் சொல்லியிருந்தா, சரி பார்த்தோன்னே புள்ள வேற கேட்டு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கு மச்சான் அன்னைக்கு சொல்லிட்டு ஓடி போயிட்டு 2 கிலோ கிழங்கு வாங்கினாங்க. செல்லை தூக்கணும்னு எல்லாம் நம்மளும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. எங்கே போனாலும் இதான் எனக்கு ஒரு பிரச்சனை. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. என் பொண்ணு வந்து கத்திக்கிட்டே கிடக்குறான். இப்போ தூக்கம் வந்துருச்சு, வேற அதுக்கு தான் வந்து பாருங்க டே நிற்கிறான்.
அவளை சமாளிக்கிறது இந்த நைட் டைம் ஆனாலே மடியில வச்சு ஆட்டினாலும் தூங்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணுனாலும் தூங்கவே மாட்டேங்கிறா.
அதை விட அதாங்க, இனிமே வந்து இப்படியே தான் பண்ணணும். ஒரு 2 வருஷம் நம்ம என்ன பண்ண சமாளிச்சு தான் ஆகணும். நீ பர்த் சர்டிஃபிகேட் ஒரு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்ல வேலை வர அந்த ஆஃபீஸர் கொஞ்சம் நல்ல மனுஷங்க, அதனால டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி நேற்றே ரெடி ஆயிடுச்சுப்பா, நீ பெண்ணாடம் போயிட்டு இருந்தா அவனை கூப்பிடலன்னு சொன்னாரு. இல்லை சார் நான் இங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து அது வரதான் செய்யும் போல. என்னன்னா சிலுப்பனூர் ரோடுன்னு இருக்குது, சிலுப்பனூர் சாலைன்னு தான் வரும் அட்ரஸில். அது மாற்றிக்கலாம் சார்னு கேட்டால் மாற்றிக்கலாம். இப்போதைக்கு வாங்கி வைப்போம் எல்லாத்தையும். 2 டேட்டா பற்றி கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. மற்றபடி டேட்டா பற்றி அப்பா பேர் பிறந்தது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த அட்ரஸில் மட்டும் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்ச் இருக்குது, அதை மட்டும் மாற்றணுங்க. இப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட் வேலைன்னா அப்படி தான் ஆகும். ஆனால் அவர் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொன்னார். அது ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஊரை பக்கம் கிளம்புறது வந்து அதிர்சமாகவும் ஊறிக்கிட்டே இருக்குது. இங்கே என்னைக்கு தான் சுட போகிறாங்க, என்னைக்கு எடுத்து நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்னு தெரியல.
ஆமா,
அடுத்ததுமா நீ என்ன?
அது ஊர்னாதான் நல்லா இருக்கும். ஆனா என்னைக்கு ஊருக்கு போறதுன்னு தெரியல, கன்ஃபியூஸாவே இருக்கு.
அவ்வளோதாங்க.
ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் போய் உங்க அப்பா வர சொல்லி ட்ரம் எல்லாம் கொண்டு போய் போட்டுரு.
வீடெல்லாம் சுத்தம் பண்ணுங்க, நல்லா போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க.
எப்ப அதுக்கப்புறம் எப்ப வேணா போய்க்கலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இன்னொரு மினி விளாக், வாயில மினி விளாக்னே வருதுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
பாய்ங்க.